எட்டாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இரண்டாம் பருவத்தில் முதல் வகுப்பு. வாங்க பாடத்துக்குள்ள போகலாம். கற்றல் நோக்கம். இந்த இயல் கற்பதற்கான நோக்கங்கள் கூட நீதி நூல்களை படித்து அறக்கருத்துக்களை வாழ்வில் பின்பற்றுதல், திரையிசை பாடல்களிலுள்ள நற்கருத்துக்களை அறிந்து கொள்ளுதல், பல்துறை கல்வி பற்றி அறிந்து கற்று வாழ்வில் உயர்தல், வாழ்க்கை நிகழ்வுகள் மூலம் வாழ்வியல் விழுமியங்களை அறிதல், பொருள் வேறுபாடுகளை உணர்த்துவதில் வேற்றுமை உருபுகளின் பாங்கினை அறிந்து பயன்படுத்துதல். இதை பற்றி தான் இந்த இயல் முழுவதும் பார்க்க போகிறோம். வாங்க நீதி நூல்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கல்வி அழகே அழகு. மனிதர்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்ள நகைகளை போட்டு அழகுபடுத்திக் கொள்கிறோம். ஆனால் மனிதனுக்கு அழகையும் உயர்வையும் தரக்கூடிய உண்மையான அணிகலன் எது என்றால் கல்விதான் என்பதை குமரகுருபர் அழகாக 4 வரியில சொல்லியிருக்காங்க. வாங்க, கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாவாம். முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரை அழகுக்கு அழகு செய்வார். அணிகலன்களால் அழகு செய்பவருக்கு அந்த அணிகலன்களை தவிர வேறு எதுவுமே அவர்களுக்கு அழகில்லை, வேண்டாம். அதுபோல கற்றோருக்கு கல்வி நலன்தான் அழகு, அந்த கல்வி அழகை விட வேறு எதுவுமே அழகு கிடையாது என்பதை தெள்ளத் தெளிவாக சொல்லப்பட்டது. இப்போ உள்ள காலகட்டங்களில் படித்தவர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை, படித்தால் மட்டும்தான் முன்னேற முடியும். தன் கையே தனக்கு உதவு போல் தான் படித்தால்தான் எதிர்காலத்தில் நல்ல ஒரு வெற்றி வாகையை நீங்க சூட முடியும். அதனால் குழந்தைகளை படிப்பு என்பது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இந்த கல்வி செல்வத்தை பற்றி தான் அழகாக சொல்லியிருக்காங்க. கல்விதான் அழகு, அந்த ஒருவருக்கு அணிகலன்களை விட கல்விதான் அழகு என்பதை அழகாக சொல்லியிருக்காங்க. குமரகுருபர் 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் பல சிற்றிலக்கியங்களை படைத்துள்ளார். அதாவது கந்தர் கலிவெண்பா, கையிலை கலம்பகம், சகலகலா வல்லிமாலை, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் இது போன்ற பிற நூல்களை இவர் இயற்றியுள்ளார். மக்களின் வாழ்வுக்கு தேவையான நீதிகளை சுட்டிக்காட்டுவதால் இந்நூல் நீதிநெறி விளக்கம். கடவுள் வாழ்த்து உட்பட 102 வெண்பாக்கள் இந்நூலில் உள்ளன. 13வது பாடல் தான் உனக்கு பாடமாக கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த 13வது பாடத்தில் சொல்லப்படும் கருத்து சுருக்கமாக சொல்ல போனால், இந்த உலகத்தில் கற்றவர்களுக்கு கல்விதான் அழகு என்பதை தெள்ள தெளிவாக குமரகுருபர் விளக்கியுள்ளார். நன்றி. அடுத்த பாடத்தில் பார்ப்போம்.